Hello friends, welcome to Saro's Kitchen Thithikudhae. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான பொரிச்ச மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பொரிச்ச மீன் குழம்புக்கு நான் ஒரு ½ கேஜி அளவுக்கு மத்தி மீன் எடுத்திருக்கேன். மீனை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொரிச்ச மீன் குழம்புக்கு நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 teaspoon chilli powder, corianderpowder, மஞ்சத்தூள், salt, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை அதில் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ½ அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. மசாலா நல்லா அந்த மீனில் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ½ அன் ஹவருக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தக்காளி, தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், சீரகம், உளுந்து, கருவேப்பிலை. பூண்டை நீங்கள் தட்டி மீன் குழம்புல போட்டிங்கன்னா மீன் குழம்பு ரொம்பவே வாசமாக இருக்கும். அதனால் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ½ அன் ஹவர் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் போட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க மீனை எடுத்து அதில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். மீனை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வைங்க. வேக வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா மீன் வெந்தால் தான் உங்களுக்கு குழம்புல போடும்போது கரையாமல் உடையாமல் நல்லாயிருக்கும். அப்போது இதே மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற மீனையும் இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி தான் மீன் குழம்பு வைப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கும்போது குழம்பும் நல்லாயிருக்கும், மீனும் உங்களுக்கு குழம்புல உடையாமல் முழுசாக இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருக்கவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி மீனை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு சட்டி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுட்டு சட்டியில் மீன் குழம்பு வச்சாவே அதனுடைய டேஸ்ட்டே தனி தாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மீன் குழம்பு சட்டியில் வைங்க. இப்போது தாளிக்கிற பொருளை போட்டுட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு ஒரு லைட்டாக வதக்கி வதக்கி விடுங்க. இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. தட்டி வச்சுருக்க பூண்டு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். corianderpowder ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா வதங்கிறதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போது நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ கிளறி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க மீன் எடுத்து அதில் போட்டுடலாம். மீனை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மீனை பொரித்து எடுத்துருக்கோம். மீனை போட்ட உடனே மீதி தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. எப்பயுமே பூண்டு தட்டி மீன் போடும்போது போட்டு மீன் குழம்பு வச்சோன்னா மீன் குழம்பு அவ்வளோ வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்களா, மீன் உடையாமல் முழுசாகவே இருக்கும். இது நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிட்டாலுமே இந்த மீன் வந்து உங்களுக்கு உடையாமல் முழு மீனாகவே இருக்கும். நார்மலாக நம்ம மீனை டைரெக்டாக சேர்க்கும் போது என்னாகும், மீன் உடஞ்சி போயிடும். அதுவும் மறுநாள்லாம் பார்த்திங்கன்னா கரைஞ்சி வெறும் முள்ளு தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு வாட்டி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Take care. Bye.